நான்காவது செய்தியாக மூடா ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகத்தில் அது ஒரு ஸ்கீம் சார். அது மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. அது மைசூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் அருகில் இருக்கக்கூடிய கெசரா அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு 3.36 ஏக்கர் நிலம் வந்து முதல்வர் சித்தாராமையாவின் மனைவிக்கு அவர் அந்த மனைவியின் சகோதரர் அவங்க கொடுத்துருக்காங்க அந்த இடத்த. அப்போ இந்த மாதிரியான டெவலப்மெண்ட் ஸ்கீம் வரும்போது அந்த இடத்துக்கு பதிலாக மாற்று இடத்த வந்து அந்த மூடாங்கக்கூடிய அந்த போர்டு வந்து கொடுத்துட்டு மெயினாக இருக்கக்கூடிய பெங்களூர் சிட்டிலேயே ஒரு இடத்த கொடுக்குறாங்க. அப்போ ஆஸ் பர் the அந்த போர்டோட ரூல் என்னன்னா 40% எங்கேருந்து இடம் எடுத்தாங்களோ அதற்கு கம்பன்சேஷனாக 40% அந்த மெயின் சிட்டியில் கொடுக்கணுங்கிறது தான். ஆனால் இவர்கள் முதல்வரின் மனைவி என்பதால் அந்த பவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க 50% அதுக்கான அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் எடுத்திருக்கிறதாகவும் 14 வீட்டு மனைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதன் மூலமாக முதல்வர் சித்தாராமையா வந்து பதவி விலகணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள்லாம் ஒரு வழக்கை தொடர்ந்திருக்காங்க. இப்போ இந்த வழக்கை வந்து தொடர முடியுமா முதல்வர் மீது அப்படின்னு வருது. அப்போ அதுக்காக ஆளுநரிடம் இது போகுது. ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுத்துட்றாரு, இல்லை நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பாஸ்கர், இது ஒரே ஒரு கேலி கூத்து நடக்குது இந்த இடத்துல. என்ன நடக்குதுன்னா, சித்தராமையா மீது குற்றச்சாட்டு வந்த உடனே இந்த குற்றச்சாட்டை விசாரிப்பதற்கு ஏதுவாக முதல்ல கவர்னர் விளக்கம் கேட்கிறார். உங்க மேல இந்த குற்றச்சாட்டு வந்து இருக்கிறதை விளக்கம் கொடுங்கிறார். சித்தராமையா என்ன பண்ணணும்? ஒன்றும் விளக்கம் கொடுக்கணும். இல்லை கவர்னருக்கு எனக்கு விளக்கம் கேட்கறதுக்கு கவர்னருக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லணும். அப்படி சொன்னால் இன்னும் போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஊழல் அமைச்சர் மீது புகார் யார்கிட்ட கொடுப்பாங்க? கவர்னர் தான் கொடுப்பாங்க. ஒரு அமைச்சர் ஊழல் செய்கிறார், நீங்கள் யார்கிட்ட புகார் கொடுக்கணும்? கவர்னர் தான் கொடுக்குறாங்க. முதலமைச்சரே ஊழல் செய்கிறார், யார்கிட்ட கொடுப்பீங்க? கவர்னர்கிட்ட தான் கொடுப்பீங்க. கவர்னர் கொடுத்த உடனே அவர் வாங்கி ஃபைலை உள்ளே வச்சிருவாரா? அவர் என்ன ஜால்ரா கவர்னரா? கிடையாது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு கேட்குறாரு. விளக்கம் கொடுங்கன்னு கேட்ட உடனே வேடிக்கை என்னன்னா, கர்நாடகா அமைச்சரவை கூடி கவர்னர் விளக்கம் கேட்டு கொடுத்த கடிதத்தை திரும்ப பெற வேண்டும்னு ஒரு தீர்மானம் பண்றாங்க. எவ்வளோ பைத்தியக்காரத்தனம். ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அமைச்சரவை என்ன முடிவு செய்தோ அதை மட்டும்தான் கவர்னர் செய்ய வேண்டும். அதை மட்டும் செய்யறதுக்கு கவர்னர் இல்லை சார். அப்போ அமைச்சர் ஊழல் அமைச்சரை கேட்கவே கூடாது கவர்னரு. உடனே அமைச்சர் கவர்னர் அதெல்லாம் செய்யலை. அப்போ என்னாச்சு, கவர்னர் கொடுத்த அந்த இதுக்கு மேலே கேஸுக்கு போகிறார். சரியா, விசாரணை நடத்தக்கூடாதுன்றது கேஸுக்கு. கவர்னர் விசாரணை நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கிறார். தொடர்ந்து விளக்கம் தாமதமானதுனால, விளக்கம் வரவில்லை என்பதனால கவர்னர் விசாரணைக்கு அனுமதி கொடுத்து விட்டார். அனுமதி கொடுத்த உடனே கவர்னர் அனுமதி கொடுத்தது தவறு, கவர்னருக்கு இந்த உரிமை கிடையாது என்று கேஸுக்கு போகிறார். நீதிமன்றம் தெளிவாக கவர்னர் தனது கடமையை சரியாக செய்திருக்கிறார், விசாரணை நடக்கும், விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டது. இப்போ பாருங்க, இவ்வளவு மோசமாக ஒரு குட்டு வாங்கியிருக்காங்க. கவர்னர்கிட்ட ஒரு 4 வார்த்தையில் பதில் சொல்லியிருந்தால் வேலை முடிஞ்சிருக்கும். இல்லை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். அமைச்சரவை தீர்மானம், அப்புறம் கோர்ட்டில் ஒரு குட்டு எல்லாம் வாங்கின பிறகு இப்போது வழக்கு விசாரணைக்கு வந்த பிறகு இப்போ ஒரு வழக்கு ஒரு முதல்வர் மீது விசாரணைக்கு வரும்போது அவர் முதல்வராக நீடிக்கலாமா என்பதுதான் கேள்வி. ஜெயலலிதா மீது குற்றச்சாட்டு வந்தது, எத்தனையோ சீஃப் மினிஸ்டர் மீது குற்றச்சாட்டு வந்து தமிழகத்தில் சீஃப் மினிஸ்டர், தமிழகத்தில் இல்லை இந்தியா எங்கும் சீஃப் மினிஸ்டர்கள் ரிசைன் பண்ணக்கூடிய விஷயத்தை பார்த்துருக்கோம். மத்தியில் ஒரு பெரிய குற்றச்சாட்டுக்கு எல்கே அத்வானி அந்த இது ரிசைன் பண்ணிவிட்டு கோர்ட்டு தினசரி இதை நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு அதுக்கு ஒரு ரிட்டு போட்டார், மனு போட்டார். அப்படிலாம் நாம் பார்த்துட்டோம். ஆனால் காங்கிரஸ்காரர்கள் யாரும் இதுக்கெல்லாம் ரிசைன் பண்ண மாட்டாங்க சார். அது நீங்கள் நிறைய குற்றச்சாட்டு, நிறைய சீஃப் மினிஸ்டர், திருப்பி நாம் அதை பேசிக்கிட்டே இருந்தால் இன்னைக்கு போயிட்டே இருக்கும். இப்போ சீதாராமையா இல்லை நான் வந்து ரிசைன் பண்ண மாட்டேன், சீஃப் மினிஸ்டர்களை கைது செய்ய முடியாது என்று ஒரு நம்பிக்கை ஒரு காலத்தில் இவங்களுக்கு இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது பிறகு அதெல்லாம் ஒரு மரியாதை மையா, ஊழல்வாதினா ஊழல்வாதி, அவன் யாராக இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்தில் காமித்தார். ஜார்க்கண்டில் அந்த சீஃப் மினிஸ்டர் கைது பண்ணும்போது காமிச்சாங்க. ஆகையினால நான் சீஃப் மினிஸ்டராக இருக்கிற வரைக்கும் என்னை கைது செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சு பதவியில் சித்தாராமையா ஒட்டி இருந்தால் விசாரணை மத்திய ஏஜென்சி கையில் போகும்போது என்ன ஆகும்? இவர் அரசு ஆவார் நாளைக்கு. அதனால மரியாதையை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றால் சித்தராமையா ரிசைன் பண்ண, இல்லை அவர் ரிசைன் பண்ணலை அப்படின்னா இன்னைக்கு போட்டு வந்து காங்கிரஸ்காரங்களே தயாராக இருக்கு. காங்கிரஸ்காரங்களே எப்படியாவது அவரை தள்ளி விட்டுட்டு, ஏன்னா அவர் பண்ணுற அயோக்கியத்தனம் அட்டூழியம் எல்லாமே தெரியும், அங்கே ஒன்றும் ஒற்றுமை இல்லை, பல தரப்பில் காங்கிரஸ் இருக்கிறது, இவர் போக மாட்டேங்கிறார், இவர் ஒரு கார்டு வச்சிருக்கிறார், தன்னுடைய ஜாதி கார்டை ஒரு பயன்படுத்தி வச்சுட்டு. ஏற்கனவே அங்கே உள்ள கோஷ்டி பூசலில் இவர் எங்கே இருக்காருங்கிறது நமக்கு தெரியும். இவர் சிஎம் ஆனது ஒரு பெரிய காங்கிரஸுக்குள்ள உட்பூசல் வந்து மேலிடம் பேசி, மேலிடம்னு சொன்னால் காங்கிரஸில் மேலிடம் உண்டு, ஃபீமேலிடம் உண்டு, ரெண்டு பேரும் பேசி இன்னைக்கு ஆயிருக்கு. அதனால் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஒரு முதல்வர், அதுவும் காங்கிரஸ் முதல்வர் உள்ளாகிறார் என்பது முதல் முறை அல்ல. அதனால் இது வந்து பெரிய அதிர்ச்சியாக பார்க்கல. அவர் ரிசைன் பண்ணலை, இதையும் நான் அதிர்ச்சியாக பார்க்கல.
ஆனால் ஜார்க்கண்ட்லையும் டெல்லியிலையும் நடந்தது இங்கே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை நாம் அவருக்கு சொல்லதுக்கு விரும்புகிறோம். அவ்வளோதான். மற்றபடி இதில் ஊழல் இருக்கா இல்லையா என்பதெல்லாம் நீதிமன்றம் முடிவு. நமக்கு வந்து அப்பட்டமாக இதில் ஊழல் தெரிகிறது. இப்போது மல்லிகார்ஜுன கார்கேயினுடைய சொத்து லிஸ்ட் நமக்கு வெளியில் வந்தது. சித்தராமையனுடைய சொத்து லிஸ்ட் இங்கே எப்படி அண்ணாமலை தமிழ்நாட்டில் வந்து
டிஎம்கே ஃபைல்ஸ்
டிஎம்கே ஃபைல்ஸ் கொடுத்து அவங்க சொத்து பட்டியலை போட்டாங்களோ, அப்படி காங்கிரஸில் உள்ளவங்க சொத்து பட்டியலை கர்நாடகாவில் போட்டால் டிஎம்கே ஃபைல்ஸை விட மோசமாக இருக்குங்கிறதுல நமக்கு மாட்டுக்கிறது கிடையாது. அதனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில சித்தராமையா கத்திக்கு கீழே தான் நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
பதவி.
அது எந்த நேரத்திலையும் அவர் தலையில் உழலாம். ஆகையினால அவர் அந்த இடத்த விட்டு நகல்றது நல்லதுன்னு நாம சொல்லுவோம். காப்பாற்றிக்க வேண்டியது அவர்.